வணக்கம் உறவுகளே, நான் இன்று வயல் மாதா கோவிலுக்கு வந்திருக்கிறோம். வயல் மாதா கோவிலுக்கு இன்றைய பின்னேரம் போல் வந்திருக்கிறோம். இந்த வயல் மாதா கோவில் எடுக்க போடுற காணொளி தான் இது. நீங்கள் அடிக்கடி நான் எடுத்து போடுறேன் தான். கோயிலுக்கு வந்தால் இப்படியான நிகழ்வுகளை எடுத்து போடுறதுண்டு. இன்றைக்கு வந்தபடியாக இந்த சும்மா சிறிய காணொளி ஒன்று எடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த வயல் மாதா பார்வையிடாதவர்கள் பார்க்கலாம். இந்த வயல் மாதா கோவிலில் இந்த காட்சியை தான் பாருங்கள். இந்த வயல் மாதா கோவில் எடுக்கப்படுற காட்சி தான் இது. இது வயல் மாதா முன் பக்கம். இது முன் பக்கமாக வயல் மாதா முன் பக்கம் எடுக்கிறோம். இதுதான் கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போய் மாதாவையும் எடுத்து உங்களுக்கு காட்டுறோம். உங்களுக்கு கதை கேளாது. நாங்கள் எப்படியும் கோயிலுக்கு போய் மாதாவை மட்டும் எடுத்து காட்டுறோம்.
இப்போ உள்ள எடுத்துட்டோம். உள்ளே இருந்த சிறுவங்களை எடுத்து போட்டு இப்போ வழியால் வந்திருக்கோம் பாருங்கள். வழியால் இருக்கிற சிறுவத்தையும் மாதா இதில் இருக்கிற பூக்கன்றுகள், வயல் மாதா இருக்கிற பூக்கன்றுகள் இதெல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அழகாக இருக்குது. இந்த இடத்து காட்சிகள்லாம் இருக்குது பாருங்க. இதான் வயல் மாதா அந்த மணி அடிக்கிறத பாருங்களா, அடித்து கேட்குறது இல்லை சத்தம்.
ஆமாம், இது மழுதிரி கொளுத்துற இடம். இதில் இருக்கிற சிறுவம் பாரம். செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் ஜனம் குறைவாக இருக்குது. இனித்தான் ஜனம் வரும். ஆறு முப்பத்தஞ்சு இப்போ தான் ஜனம் வரும். கொஞ்சம் எல்லாம் வரும். கொஞ்சம் ஒவ்வொரு நாளும் ஜனம் வந்தான் இருக்கிறானே. பற்றி மாதா சிறுவம் இருக்கு பாருங்கள் மேலே. இது மேலே ஏறி வரணும்.
இங்க காசு கிடக்குது, காசு கிடக்குது.
இங்கே டென்டெல்லாம் அடிச்சிருக்கு. என்ன விசேஷம் நடந்தோ தெரியலை. ஞாயிறு நடந்தோ இல்லாட்டி இனித்தான் நடக்க போதோ தெரியலை. அதில் வயலுக்குள்ளே இஞ்சால டென்டெல்லாம் அடிச்சிருக்குது பாருங்க, காட்டுறோம்.
மேலே இருக்குமா?
இஞ்சாலையும் டென்டெல்லாம் அடிச்சிருக்கு. வயல் வழியில் ஏதோ விசேஷம் நடந்திருக்கு. எனக்கு என்னென்னு தெரியலை. யாரும் தெரிஞ்ச நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள். யாரும் தெரிஞ்ச நீங்கள் இருந்தாலும் சொல்லுங்கள். என்னத்துக்காக டென்ட் அடிக்கப்பட்டான்னு தெரியலை. நீட்டாக நேற்று எதுவும் விசேஷம் நடந்தோ ஞாயிற்றுக்கிழமை நடந்தோ தெரியலை.
வா, முன்னுக்கு போவா. எங்க அடிக்க போறோம்?
என்ன செய்யுங்க தனுஜான் மேலாண்டு கவனம். மேலே நிற்கிறாங்க கொஞ்சம் கிட்ட.
தூக்கி வச்சிரு டிஷோனை,
அங்க இறங்கு.
தூக்கி வச்சிரு டிஷோனை.
தெரியுது தெரியுது தெரியுது.
அம்மா ஓடி ஓடி அக்கா வர்ற. கவனம் கவனம். ஓடி போமா. ஆ
இந்த பேரை அடித்தாலே இந்த வயல் மாதா கோயிலுக்கு வரலாம்.
பன்னெண்டு வீடு
நொத்திராம் பிரான்ஸ் என்று சொல்லி அடித்தாலே இந்த அட்ரஸ் இங்கே வந்து காட்டும். இதில் எழுதப்பட்டிருக்கோம் நொத்திராம் பிரான்ஸ் என்று அடித்தால் இந்த அட்ரஸுக்கு வந்து சேருவீங்க. தொண்ணூற்றஞ்சு டிபார்ட்மெண்ட் தொண்ணூற்றஞ்சு.
இங்க போயிட்டு இங்க வா வா வா.
பன்னெண்டு நட்சத்திரம் இருக்குல்ல, அதான் அந்த முடிவுல பன்னெண்டு.
No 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 no.
என்ன படுத்துட்டான் இதில்
எனக்கு நித்திர வருது. அந்த இது நடந்ததானே விளையாட்டு போட்டி.
அது இப்போ நடந்தது நல்லா துப்புரவாக்கி வச்சு நல்லா இருக்கும். அப்படியா கொஞ்சம் அளவுக்கு தான் இங்கே வரோம். அவ்வளோ நல்லா அழகாக புல்லெல்லாம் வெட்டி நல்லா இருக்குது. பெரிய இடம் தேசம் மாதிரி இருக்குது. இந்த வயல் மாதா கோயில் பின்பக்கத்துக்கு நிற்கிறோம். நல்லா நல்லா இருக்கும். மேலே அழகாக அழகாக செய்து வச்சுருக்கலாம். முதல் காட்டினது உங்களுக்கு பழைய கோயில். இது வந்து புது கோயில். இங்கே பின்னால் கட்டப்பட்ட புதுசாக கட்டப்பட்ட ஒரு சிறிய கோயில் ஒன்று. இதுக்குள்ளேயும் பூசை நடக்கிறதா பாருங்கள். நான் உள்ளுக்கும் கொண்டு வரோம். உள்ளே கொண்டு போய் காணொலி எடுக்கும் பாருங்கள். இது புதுசாக கட்டப்பட்ட பின் பக்கத்தால் கட்டப்பட்ட ஒரு சிறிய கோயில் ஒன்று தான். இதுதான் இந்த புதிய கோயிலாக. கோயில் பூட்டி இருக்கு. நாங்கள் வந்தோம் பின் இங்கால கதவால் போக மாட்டோம் பார்த்தோம், பூட்டி கிடக்கு. உள்ளே போய் இல்லாமல் போயிட்டு வந்து நாங்கள் இங்கே பின் பக்கத்துலேருந்து மேலே இருந்து எடுக்க போடுறோம். அடுத்த காட்சியெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. சனம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்தான் இருக்குது. முள்ளன வரைக்கும் இல்லை சனம் இல்லை, இப்போ ஒன்று ரெண்டு சனம் வந்துட்டு அது அது தெரியாத முழுகுதி குளத்துல இது இது இங்கால இப்படியே பின் பக்கத்தை வந்து நிற்கிறோம் மேலே.
எங்க தீயம் கிடக்காது, எடுத்துன்றேன்.
நோ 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 ஆ போட போகிறீங்க. சரி சரி. இல்லை இல்லை போ அலுவலு போகிற போய் போகிறோம்.
அதுதான் தெரியும்.
எப்போ வந்த ரஞ்சன்? இப்போ வந்தானீங்களாக்கும்?
ஆ இப்போ வந்து
ஆ, நாங்கள் இந்த தோட்டம் பண்ணுறதுக்கு போயிட்டு இப்படி இதால்.
ஆமாம் மறக்க
ம் வரீங்க.
அதான் அவர் தான் போகணும்.
இல்லை இல்லை மல்லியாக்கும் பண்ணு.
மலிவில்லை விலை
பரவாயில்ல.
இல்லை இல்லை ஒரு இல்லையாக்குமா?
அவங்க வரையில் வரையில இப்படி நாங்கள் போயிட்டு இப்படி இதால் வந்தோம்.
ஆ அந்த
வந்துட்டு இப்படி மாதா டைம் வந்துட்டு வயல் மாதா கோயில் மாதா டைம் வந்துட்டு போக பண்ணிட்டு.
பித்தா
ஆ சரி.
இதை முடிச்சா இவங்களை அதான் விட்டதில்லை.
ம் ஆ சரி சந்திரனே.
சரி, ஓகே ரஞ்சன், ஓகே.
சரி வாங்க. சரி போய்.
ஏ இது ஏன் திருப்பி அடி இந்த நம்பர்
சரி போடி.
சரி, நீங்கள் போட்டோ டக்குன்னு அடிச்சிட்டு இறங்க இறங்க போகிறேன். அதுதான்.
ஆ சேபம் சேபம் வந்துச்சு.
சரி சந்திரன் காணுமா?
சரி, ஓகே, அப்படி சொல்லுவோம். ரஞ்சனம் இந்த கார் எடுத்துகிட்டு வந்துருக்கு. ரஞ்சனம் எடுத்து வயல் மாதா கோயிலுக்கு வந்த இடத்துல நாங்கள் ரஞ்சனையும் சந்தித்தோம். இந்த இன்னைக்கு ரஞ்சன் இதில் பாருங்கள், வயல் மாதா கோயிலில் நாங்கள் வந்து நின்றோம். ரஞ்சனம் வந்தாப்புல ரஞ்சனம் இந்த அவடி ஒன்று நேற்று அவிட்டுட்டு கோயிலுக்கு கொண்டு வந்துருக்கு. வயல் மாதா கோயிலுக்கு இந்த அப்படி நல்லா தான் இருக்குன்னு நல்லா இருக்கு. என்ன பார்த்தா இதயத்தில் கேள்வியை பார்த்தீங்களா?
வாங்க.
எப்போ பாட்டியா அந்த
வாங்க.
ம்
கடந்த
வச்சு குடி வச்சுதான் என்ன தான் வைக்க போறோம்.
இல்லை இல்லை சார், சரி சரி.
ம்
வைக்கிறோட வைக்கலாம் சார்.
இல்லை சார், பஸ்.
இந்த கேஸ் அடுப்பெல்லாம் கொண்டு வந்தான். சரி வைங்க.
போறோம். நீங்க போறேன்டாப்பெல்லாம் இப்ப சுடுதண்ணி வைக்க
அதே
Maintenant, quand toi tu l'avais sorti.
Okay, காணொலியை முடித்துக்கொள்வோம்.
அது அக்கா வச்சு நிற்கும்.
என்ன
நாட்டு கடலை போகிறோம் வாரியா.
எப்போ?